நாம பணத்தை பத்தி பேசும்போது பெரும்பாலும் நம்பர்ஸ், கணக்கு வழக்கு, பட்ஜெட்னு தான் யோசிப்போம். ஆனா உண்மையை சொன்னா நம்மளோட பல தவறான பண முடிவுகளுக்கு பின்னாடி இருக்கிறது கணக்கு கிடையாது, நம்மளோட மூளை தான். வாங்க, இந்த பகுதியில பணத்துக்கும் நம்ம மனசுக்கும் இருக்கிற அந்த ஆச்சரியமான தொடர்பு பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம்.
இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா? யோசிச்சு பாருங்களேன். பணத்தை பத்தி கத்துக்க இன்னைக்கு ஆயிரக்கணக்கான ஆப்ஸ், யூடியூப் வீடியோஸ், நிபுணர்கள்னு எல்லாமே இருக்கு. ஆனாலும் நம்மள பல பேரு இன்னும் பண விஷயத்துல தடுமாறிட்டு தான் இருக்கோம். இதுக்கு என்னதான் காரணம்?
பாருங்க, பிரச்சனை நம்ம கிட்ட இருக்கிற தகவல் அல்ல, பிரச்சனை நம்ம மண்டைக்குள்ள தான் இருக்கு. நம்ம மூளை பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வேட்டையாடவும் ஆபத்துல இருந்து தப்பிக்கவும் தான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு அது பங்கு சந்தை, கிரெடிட் கார்டுன்னு ஒரு புது உலகத்தை சமாளிக்க வேண்டியிருக்கு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற பொருந்தாமை தான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம்.
நம்ம மூளைக்குள்ள பணத்தை பத்தி ஒரு பெரிய போரே நடந்துட்டு இருக்கு. இதை நம்ம புரிஞ்சுக்கணும்னா நம்ம மூளையோட ரெண்டு முக்கியமான அமைப்புகளை பத்தி தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு பண முடிவுக்கும் இதுதான் அடிப்படை.
சரி, நம்ம மூளையில ரெண்டு சிஸ்டம் இருக்கு. ஒன்னு குரங்கு மனம். இது ரொம்ப வேகமா உணர்ச்சி வசப்பட்டு யோசிக்காம டக்கு டக்குன்னு முடிவெடுக்கும். இன்னொன்னு திட்டமிடும் மனம். இது ரொம்ப நிதானமா தர்க்க ரீதியா யோசிச்சு செயல்படும். நம்ம பண பிரச்சனைகள் எல்லாமே இந்த ரெண்டு மனசுக்கும் நடுவுல நடக்கிற போராட்டத்துல தான் தொடங்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, நம்ம பண்ற முட்டாள்தனமான நிதி முடிவுகளுக்கெல்லாம் காரணம் நம்மளோட குரங்கு மனம்தான். அதுக்கு எப்பவுமே உடனடி சந்தோஷம் கிடைக்கணும், உடனடி ஆபத்துல இருந்து தப்பிக்கணும். நீண்ட காலத்தை பத்தி அதுக்கு எந்த கவலையும் கிடையாது.
சரி, இப்ப அடுத்த பகுதிக்கு போலாம். இங்க நம்மள பண விஷயத்துல தடுமாற வைக்கிற சில முக்கியமான உளவியல் பிழைகளை பத்தி பார்க்க போறோம். இதெல்லாம் நம்ம மூளைக்குள்ள ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கிற விஷயங்கள்.
முதல்ல நம்ம பார்க்க போறது இழப்பு வெறுப்பு. இத ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, நமக்கு 100 ரூபாய் கிடைச்சா வர்ற சந்தோஷத்தை விட அதே 100 ரூபாயை நம்ம தொலைச்சிட்டா வர்ற வலி ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். இது நம்ம மூளையோட ஒரு அடிப்படை குணம். உண்மையில ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு இழப்பால ஏற்படுற வலி ஒரு லாபத்தால வர்ற சந்தோஷத்தை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு சக்தி வாய்ந்ததான். இந்த சமநிலையற்ற உணர்ச்சி தான் மார்க்கெட் கொஞ்சம் சரிஞ்சா கூட நம்மள பதட்டத்துல விற்க வைக்குது. அதே சமயம் சின்ன லாபம் வந்தோன்னா பங்குகளை வித்துட்டு வெளியே வர வைக்குது.
இந்த மேற்கோள் இது ரொம்ப அழகா சொல்லுது. நாம என்ன பண்றோம்னா, நல்ல லாபம் தர்ற நம்ம முதலீடுகளை, அதாவது பூக்களை ரொம்ப சீக்கிரமாவே வித்துடுறோம். ஆனா நஷ்டத்துல போற முதலீடுகளை, அதாவது களைகளை எப்படியாவது மீண்டு வந்துடும்னு ஒரு நம்பிக்கையில கேசமா வச்சு அதுக்கு பணத்தை ஊத்திட்டே இருக்கோம். இதுதான் இழப்பு வெறுப்பு நம்ம கிட்ட செய்யற வேலை.
ரெண்டாவது மனப்பிழை மந்தை மனப்பான்மை. மனுஷங்க நாம சமூக விலங்குகள். கூட்டத்தோட இருக்கிறது தான் பாதுகாப்புன்னு ஒரு உள்ளுணர்வு நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கு. ஆனா பண உலகத்துல இந்த மந்தை மனப்பான்மை ஒரு பெரிய பேரழிவுக்கு வழிவகுக்கும்.
இந்த மந்தை மனப்பான்மைக்கு ரெண்டே ரெண்டு இன்ஜின் தான். ஒன்னு பேராசை, அதாவது அடடா மத்தவங்கெல்லாம் சம்பாதிக்கிறாங்க, நாம மிஸ் பண்ணிடக்கூடாதேங்கிற ஒரு பயம். இது மார்க்கெட் உச்சியில இருக்கும்போது நம்மள வாங்க வைக்கும். இன்னொன்னு பயம், ஐயோ எல்லாரும் விற்கிறாங்க நாமளும் வித்துறணும்னு வர்ற ஒரு பதட்டம். இது மார்க்கெட் பாதாளத்துல இருக்கும்போது நம்மள விற்க வைக்கும்.
மூணாவது பிழை, நிகழ்கால சார்பு. இதுதான் நம்மளால ஏன் சரியா சேமிக்க முடியலங்கிறதுக்கு முக்கியமான காரணம். நம்ம மூளைக்கு எதிர்காலத்துல கிடைக்க போற ஒரு பெரிய விஷயத்தை விட இப்பவே இந்த நிமிஷமே கிடைக்கிற ஒரு சின்ன சந்தோஷம்தான் ரொம்ப முக்கியம். இத இப்படி யோசிச்சு பாருங்க. உங்க மூளைய பொறுத்த வரைக்கும் ஒரு 30 வருஷம் கழிச்சு ரிட்டையர் ஆக போற நீங்க ஒரு தெரியாத நபர் மாதிரி. ஆனா இன்னைக்கு ஒரு புது ஃபோன் வாங்க ஆசைப்படுற நீங்க அதுக்கு ரொம்ப முக்கியமானவர். இதனால தான் நம்ம நாளைய தேவைகளை விட இன்றைய ஆசைகளுக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்கறோம். நாலாவது கடைசி பிழை, அதீத நம்பிக்கை. நம்மள பெரும்பாலானோர் நாம மத்தவங்கள விட நல்லா கார் ஓட்டுவோம், நல்லா சமைப்போம், ஏன் நல்லா முதலீடு கூட பண்ணுவோம்னு நினைச்சுக்கிறோம். ஆனா புள்ளி விவரப்படி பார்த்தா இது சாத்தியமே இல்ல.
இந்த அதீத நம்பிக்கை நம்மள என்னெல்லாம் செய்ய வைக்குது தெரியுமா? நம்ம அடிக்கடி பங்குகளை வாங்கி விற்கிறோம். அதனால புரோக்கரேஜ் ஃபீஸாவே நிறைய பணத்தை இழக்கிறோம். மார்க்கெட்டை நம்மளால கணிக்க முடியும்னு நம்பி தப்பான நேரத்துல முதலீடு செய்யறோம். எல்லாத்துக்கும் மேல பாதுகாப்பான முதலீடுகளை விட்டுட்டு தேவையில்லாத ரிஸ்க் எடுக்கிறோம்.
சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். இதுக்கு தீர்வு தான் என்ன? இப்போ நாம அந்த தீர்வுக்குள்ள போகலாம். நம்ம மூளையே நாம எப்படி ஏமாத்தி ஜெயிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சக்தி வாய்ந்த, அதே சமயம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு பகுதி.
இங்க நாம ஒரு முக்கியமான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்ம மூளைக்குள்ள ஆழமா பதிஞ்சு போன இந்த பிழைகளை நம்மால மாத்தவே முடியாது. அதை எதிர்த்து போராடுறது வீண் வேலை. ஆனா அந்த பிழைகள் கிட்ட சிக்காம இருக்க நமக்காக ஒரு சிஸ்டத்தை, ஒரு செயல்முறையை நம்மால உருவாக்க முடியும்.
அப்படி ஒரு சிஸ்டத்தை உருவாக்க இதோ நாலே நாலு சிம்பிள் ஸ்டெப்ஸ். 1, உங்க சேமிப்பையும் முதலீட்டையும் ஆட்டோமேட் பண்ணுங்க. சம்பளம் வந்ததும் தானா பணம் போய் சேரணும். 2, உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்காம இருக்க சில எளிய விதிகளை உருவாக்குங்க. 3, தேவையில்லாத செலவு செய்யறத உங்களுக்கு நீங்களே கஷ்டமாக்குங்க. கடைசியா மத்தவங்களோட ஒப்பிடுறத நிறுத்திட்டு உங்களுக்கு எது போதுங்கிறத வரையறுங்க.
கடைசியா இந்த ஒரு விஷயத்தோட முடிச்சுக்கலாம். உண்மையான செல்வம்னா என்ன? அது விலை உயர்ந்த பொருட்களை வாங்குறதில்ல. உங்க வாழ்க்கைய, உங்க நேரத்தை, உங்க தேர்வுகளை உங்க கட்டுப்பாட்டுல வச்சுக்கிற சுதந்திரம் தான் உண்மையான செல்வம். பணத்தை பத்தின இந்த உளவியல் பார்வையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க பண வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே சிறப்பா மாறும்.